வணக்கம் சார். என்னோடய பேர் பசுமதி. நான் வந்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்கா பஞ்செட்டி கிராமத்தில் வசிக்கிறேன் சார். நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உதவி பொறியாளராக வேலை செய்கிறேன். இந்த ALP கிளாஸ்க்கு நான் எப்படி வந்தேன்னா, எங்கள் மேடம் மூலயமா தான் நான் இந்த கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணேன். நான் வந்து கொஞ்சம் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் ஜாயின் பண்ணேன். அவங்க சொன்னாங்கன்றதுக்காக ஜாயின் பண்ணேன். ஆனால் இந்த கிளாஸு ஆரம்பித்த முதல்ல இருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சி. எனக்கு படிக்கணுன்ற ஆர்வம் அதிகமாகிடுச்சி. ஒவ்வொரு நாளும் எதை பற்றி எடுப்பாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துடுது. இந்த 64 வீடியோ வந்து முன்னாடியே கொடுத்துருந்தாங்க. அந்த 64 வீடியோ பார்த்துட்டு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக எனக்கு புரிதல் இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து ஜாதகம் பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. என்னோடய ராசி நட்சத்திரம் இது ரெண்டு மட்டும்தான் எனக்கு தெரியும். என்னோடய ஹஸ்பண்டோடது, குழந்தைங்களோடது, இதை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருந்தேன். மற்றபடி அதை தாண்டி எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. ராசிகள் கூட எனக்கு ஆர்டராக சொல்ல தெரியாது. நட்சத்திரங்கள் 27 இருக்குன்னு தெரியும். ஆனால் என்னென்ன நட்சத்திரங்கள், அவங்க யாருக்கு அதிபதி அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. நான் அது இது எதுக்காக நான் எங்கள் ஹஸ்பண்டு குழந்தைங்களது எல்லாமே பார்த்து வச்சுருந்தேன்னா, கோயிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணும்போது கேட்பாங்க, அதுக்காக மட்டும்தான் நான் அதை தெரிஞ்சு வச்சுருந்தேன். மற்றபடி எனக்கு அதுக்குள்ளே போய் என்ன இருக்குது அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம்லாம் கிடையாது. இந்த கிளாஸுக்கு எங்கள் மேடம் சொன்னதால் மட்டும்தான் நான் சேர்ந்தேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு எடுத்து நான் சேரலை. ஆனால் வந்துட்டக்கப்புறம் இதை கற்றுக்கணுன்ற ஆர்வம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த பஞ்சாங்கம் கிளாஸ்லேருந்து சொல்லணும். அது பஞ்சாங்கம் வந்து எதுக்கு பார்க்குறாங்க, எந்த திதியில் நம்ம வந்து நல்ல நாள் செய்யணும், ஒரு நல்ல விஷயத்துக்கு என்ன திதியில் செய்யணும், அமாவாசை பௌர்ணமி எதுக்கானது, தெய்வங்கள் வழிபடுறதுக்கான திதிகள் எது, அசுப திதிகள் எது அப்படின்றதெல்லாம் எனக்கு அது ரொம்ப புதுசாக இருந்தது. எல்லாமே தெரியும். நான் வந்து நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். எல்லா நாளும் கடவுள் கொடுத்த நேரம் எல்லாமே நல்ல நேரம் அப்படின்னு தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். நானும் அப்படி தான் செய்வேன். ராகு காலம், யமகண்டம் அதெல்லாம் கூட பார்க்க மாட்டேன். இதில் திதிகள் பார்க்கும்போது அது ஏன் செய்கிறாங்க, நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் ஏன் செஞ்சுட்டு வந்தாங்க, இதை ஒரு ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அமாவாசையிலே இது பண்ணணும், பௌர்ணமியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கான விளக்கம் வந்து எனக்கு பஞ்சாங்கம் கிளாஸில் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் 12 ராசிகள் எடுத்தாங்க, அதோட அதிபதிகள் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் 27 நட்சத்திரங்கள், அதோட அதிபதிகள், 27 நட்சத்திரங்களை 108 பாதங்களாக எப்படி பிரிச்சிருக்காங்க, அந்த 108 பாதங்களில் எத்தனை பாதங்கள் வந்து 12 ராசிக்கு எத்தனை பாதங்களாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க, நட்சத்திர பாதங்களாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க, அந்த நட்சத்திர பாதங்கள் வந்து எவ்வளோ வருஷம் இயங்குது, அதோட கால அளவு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். லக்னம் எத்தனை நாள் எத்தனை வருஷத்துக்கு இருக்குது ஒரு ராசி கட்டத்தில், எவ்வளோ நாள் வந்து லக்னம் வந்து ட்ராவல் ஆகுது, லக்னம் வளரும். எல்லாருமே ரிவ்யூவில் சொல்கிறாங்க லக்னம் வளருன்றதே எனக்கு புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது. எனக்கு அதை பற்றிலாம் எந்த ஐடியாவும் இல்லை. லக்னம் இருக்குது அது மட்டும்தான் தெரியும். அது வளருதா வளரலையா அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. இங்கே வந்து தான் அது புதுசாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாம் அது லக்னம் வளருது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. எனக்கு லக்னம்னா என்னன்றதே நான் இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆதிபத்தியங்கள், அதுக்கப்புறம் 12 பாவகங்கள், அதுக்கப்புறம் 12 பாவகங்கள், அப்புறம் கிரக காரகத்துவங்கள், அந்த கிளாஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் ஒரு அந்த 64 வீடியோ பார்த்ததால இதெல்லாம் எனக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டே வந்தது. அதுக்கப்புறம் லக்னம் வந்து 10 வருடம் இயங்கும், நட்சத்திர புள்ளின்றது 1 வருடம் 1 மாதம் 10 நாள் இயங்கும். அதுக்கப்புறம் அந்த 5 ரூல்ஸு எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அது அப்ளை பண்ணும்போது தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. நம்ம இந்த ரூல்ஸை அப்ளை பண்ணும்போது ரூலாக கொடுத்துட்டதால ஈஸியாக இருந்தது. ரூல் அப்ளை பண்ணும்போது நம்மளால் பலன் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. கிளாஸ்லேயும் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது எனக்கு. கிளாஸ் அட்டன் பண்ணவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. நம்ம இதை பண்ணலாம், நம்மளும் ஜாதகம் பார்க்கலாம், மற்றவங்களுக்கு நம்ம பார்க்கலாம், நமக்கே நம்ம பார்த்துக்கணும் முதல்ல, மற்றவங்களுக்கும் நம்ம பார்த்து நல்லது சொல்ல முடியும். நல்லது உனக்கு இப்போ நல்லது நடக்க போகுது, நீ பயன்படுத்திக்கோ, இந்த நேரம் உனக்கு சரியில்லை, நீ வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் வந்து அந்த ரூலாக சொல்லி கொடுக்கும்போது தான் எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸுங்கிறது வந்தது. அதுக்கப்புறம் நான் அதை போட்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு எனக்கு அந்த ரூலெல்லாம் அப்ளை பண்ண வந்துருச்சு. ஆனால் அதை பலனாக சொல்லும் போது கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரகிள் இருந்தது. அதுக்கப்புறம் ஜாதகம் போட்டு அதை சொல்லி கொடுக்கும்போது எனக்கு கிளாஸ் நல்ல புரிதல் இருந்தது. அது இப்போ எனக்கு ஜாதகம் ஒன்று ஒன்று போட்டு பார்க்கும்போது நல்ல ப்ராக்டிஸ் கிடச்சிருக்குது. நான் எங்கள் கோச்சுக்கும் எங்கள் ஹஸ்பண்டோட ஜாதகத்தை நான் ஆய்வுக்கு எடுத்து போட்டு அனுப்பியிருந்தேன் அவருக்கு. அதில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு 2023 ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. நானும் அவரும் பைக்கில் தான் போனோம். போகும்போது 2 பேரும் தான் விழுந்தோம். ஆனால் எனக்கு எந்த அடியும் இல்லை, அவருக்கு தான் கையில் அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிட்டு. அதுக்கப்புறம் சரி இது ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ரூல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தேன். அப்போ ஃபோர்த் ரூலில் வந்து அவருக்கு 3-8 இது காம்பினேஷன் இருந்தது. 3-8ன்றப்போ நமக்கு வந்து மரணத்திற்கு ஒப்பான கண்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அது இருந்தது. சரி, அந்த நேரத்தை நம்ம வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த டிரான்சிஸ்ட் ஈவெண்ட்டில் போய் மூவ் பண்ணி பார்த்தேன். அந்த டேட்டில் பார்த்திங்கன்னா அந்த டைம் 9 ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நான் மூவ் பண்ணி பார்த்தேன். 9:45லேருந்து 11:15 வரைக்கும் அந்த டைம் வந்து 3ல் கேதுவும் 8ல் குரு பகவான் இருக்கார். கேது கேது ராகு குரு ராகு அப்படின்னு இருந்தது. ராகு கேதுன்னா திடீர் நிகழ்வு அப்படின்னு சொன்னாங்க. பூர்வீகமான திடீர் நிகழ்வு அப்படின்லாம் சொன்னாங்க. ராகு வந்து அப்பா வழி கர்மா சொன்னாங்க, தாத்தா வழி கர்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. கேது வந்து அந்த பாட்டி வழி கர்மா, அம்மா வழி கர்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போது அதோட தொடர்பு தான் ஏதோ இது நடந்திருக்கு அப்படின்றத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கினேன். அதுவும் 3-8 காம்பினேஷன் வேறு இருக்குது, அதனால தான் நமக்கு இது நடந்திருக்கு. இது ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நாங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருந்தோம். ஒரு ஏடிஎம் பார்த்துட்டு ஒரு 30 தான் ஸ்பீடு அவர் போனது. எப்போவுமே ரெகுலராக ஸ்லோவாக தான் போவார். ரொம்ப ஸ்லோவாக 20 to 30க்குள்ளே தான் இருக்கும். அந்த ஸ்பீடில் தான் போகிறோம். பின்னாடி வந்தவங்க வந்து இடிச்சிட்டு விழுந்து கொஞ்சம் தூரம் அப்படியே இழுத்துட்டு போயிட்டாங்க பைக்கில். விழுந்துட்டு இது ஏன் நடந்தது, நமக்கு ஏன் நடந்தது, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எல்லாம் வேகமாக போகிறவங்க கூட நல்லா தான் போகிறான், ஸ்லோவாக நம்ம ஓரமாக பார்த்துட்டு ஏடிஎம் பார்த்துட்டே போனால் நமக்கு ஏன் இது நடந்தது அப்படின்ற கேள்வி இருந்தது. அதுக்கான விடை எனக்கு இப்போ கிடச்சிது. இந்த கிளாஸில் சேர்ந்ததுக்கு அது விடை கிடச்சிது. அந்த மாதிரி அந்த சாஃப்ட்வேர் வந்து அந்த அளவுக்கு துல்லியமாக அந்த நேரத்தை கூட நான் எங்களுக்கு அடிப்பட்ட, எங்கள் ஹஸ்பண்ட்க்கு அடிப்பட்ட நேரம் வந்து 11:05 கரெக்டாக அந்த 9:45 to 11:15 வரைக்கும், 11:14 வரைக்கும் டைம் அதில் கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரத்தை அவ்வளோ துல்லியமாக கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது இந்த அளவுக்கு துல்லியமாக பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பாரு ஐயா அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்ட்வேரை க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்குறாரு, எல்லாரும் பயன்படட்டும்ன்ட்டு. அதனால் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லணும். ஐயாவுக்கு நன்றி சொல்கிறேன் முதல்ல. அதுக்கப்புறம் இந்த கிளாஸை இந்த அளவுக்கு சிம்ப்ளிஃபைடாக ஒவ்வொரு டீச்சர்ஸும், ஏன்னா என் ஜாதகம்னா என்னன்னே தெரியாது, சூன்யமாக ஜீரோவில் வந்தோம் நாங்கள். இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நாங்கள் வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் அதோட ஸ்ட்ரக்சர், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்கணும். ஆசிரியர்கள் வந்து அவ்வளோ எளிமையாக ஒரு சில நேரம் குதர்க்கமாக கேள்வி கேட்டால் கூட அதுக்கு அவங்க பதில் சொல்கிற விதம் எவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாங்க, எவ்வளோ புரிகிற வரைக்கும் சொல்லி தராங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. டீச்சர்ஸ்லாம் இவ்வளோ இவ்வளோ பொறுமையாக இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போதே கற்றுக்கணும், இவங்கள பார்த்து இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். ஒரு சில கேள்விகள்லாம் என்ன இப்படி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கே தோணும். என்ன ரொம்ப சின்ன கேள்வியாக இருக்குது, இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் அதுக்கு அந்த ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்த விதம் அப்படின்றது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ பொறுமையாக சொல்லித்தராங்க. கேட்ட கேள்வியே திரும்ப கேட்டாலும் அதுக்கு அழகாக பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. எல்லா டீச்சர்ஸ்க்கும் நன்றி சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லா ஆசிரியர்களுக்கும். தனித்தனி பேராக சொல்ல முடியாது எல்லார் பேரையும். அப்புறம் யார் பேருனா விட்டு போச்சுன்னா அது ஒரு மன வருத்தம் எனக்கு. அதனால் யார் பேரையும் மென்ஷன் பண்ணி சொல்லலை. எல்லாருக்குமே நன்றி. அதுக்கப்புறம் கர்மா கிளாஸ் தான் ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த கிளாஸுக்கு சேர்ந்ததுக்கான பலனே கர்மா கிளாஸ் தான் நான் உணர்ந்தேன். கர்மா கிளாஸில் ஜாயின் அன்னைக்கு அட்டன் பண்ணது அழுதுகிட்டே தான் அட்டன் பண்ணேன். கர்மா கிளாஸு அவ்வளோ நான் யார் அப்படின்றத உணர வச்சுது. அந்த சுயத்துக்கு நன்றி சொல்லும் போது அதுக்கான மகிழ்ச்சியை சொல்லவே முடியல. அளவில்லா மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்லும் போது நான் வந்து யோகா கிளாஸ் போயிருக்கேன், மெடிடேஷன் கிளாஸ் எல்லாமே போயிருக்கேன், கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன், ப்ராக்டிஸ்லேயும் இருந்தேன். அவங்களும் சொல்லுவாங்க, அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும், பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும், நமக்கு ஹெல்ப் பண்ண டெய்லி டெய்லி நமக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லும் போது அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி சொல்கிறேனான்னு தெரியாது. ஆனால் அது ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஆனால் இது வந்து உணர வச்சுட்டு நம்ம நன்றி சொல்ல வச்சாங்க. அது உணர்ந்து நன்றி சொல்லும் போது அதோட மகிழ்ச்சியை வந்து சொல்லவே முடியல. அளவில்லா மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மாவுக்கு அப்பாவுக்கு நமக்கு சுயத்துக்கு அது நன்றி சொல்லும் போது அதோட மகிழ்ச்சியை நான் அது வார்த்தையால் சொல்ல முடியாது. அவ்வளோ சந்தோஷமாக நான் வந்து அவ்வளோ சந்தோஷமாக எனக்குள்ளே நான் ஃபீல் பண்ணேன். கர்மா கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கான ரிவ்யூவும் நான் அன்றைக்கே சாரோட இதுவில் சொல்லிட்டேன். நான் அன்றைக்கே சொன்னேன். சார் வந்து அடிக்கடி கிளாஸில் ஆரம்பித்ததுலேருந்து சொல்லுவார், ஒரு பிள்ளையை படிக்க வச்சுருங்க, எப்படி எப்பேற்பட்டாவது ஒரு குழந்தைக்கு படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். எனக்கும் அதுதான் பெரிய கனவாக இருந்தது. நான் அது வந்து நான் தெரிஞ்சு ஆசைப்பட்டேனா தெரியாமல் ஆசைப்பட்டேனான்னு தெரியல. அது சின்ன வயசுலேருந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன். சார் சொல்லும் போது நம்ம இதை செய்யணும், மேரேஜை நம்ம பசங்கள்லாம் வளர்ந்தக்கப்புறம் செய்யலாம், அதுக்கான காலம் அப்போ தான் நினச்சின்னு இருந்தேன். சார் இதை சொல்லிகிட்டே இருக்கும்போது இதை செய்யறதுக்கான காலம் இதுதான் அப்படின்னு நான் உணர்ந்துக்கிட்டேன். அதையும் நான் பதிவு பண்ணேன், சார்கிட்ட சொன்னேன்.
அப்போ சொன்னாங்க, சார் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள், நிறைய பண்ணணும்னு அவசியம் இல்லை, முடிஞ்சதை பண்ணுங்கள் அப்படின்னாங்க. எனக்கும் ஒரு நான் ஸ்கூலில் போய் சொல்லிட்டு வந்ததை நான் பதிவு பண்ணேன். எனக்கு இப்போது ஒரு பொண் குழந்தை 8th படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி ஸ்கூலில் சொல்லியிருக்காங்க. நானும் போய் பார்த்துட்டு வந்தேன். அவங்க அப்பாவுக்கு வந்து கண் பார்வை கம்மியாக இருக்குது, அம்மா மட்டும்தான். அவங்க வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. சரி பாப்பா நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க, ஹெட்மாஸ்டர் நல்லா சொன்னாங்க. சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் சார். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அதாவது ஏதோ என் வாழ்க்கையில் சாதித்த மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது கர்மா கிளாஸ்க்கு அப்புறம் டெய்லி அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்கிறது, என்னோடய சுயத்துக்கு நன்றி சொல்கிறத நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு பெரிய மாற்றமாக இருக்குது எனக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கு. அதுக்காக உங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். என்னை சேர்த்து விட்ட மேடம், எங்கள் மேடம் கஜலக்ஷ்மி அவங்க பேர், அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கிளாஸ் நல்ல புரிதல் இருந்தது சார். அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு ஆசை இருக்குது. மேற்கொண்டு இதை இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரி நம்ம உதவியாக தான் செய்யணும்னு நினைக்கிறேன் சார். வேறு எந்த மோட்டிவும் இல்லை. நம்மக்கிட்ட வந்து பிரச்சனைன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம ஒரு தீர்வு கொடுக்கணும், நம்மளும் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் சார். அட்வான்ஸ் கிளாஸு ஜாயின் பண்ண ஆசைப்பட்றேன். Thank you sir.